சினிமா உலகின் மூன்று ஆண்களும் மூன்று பெண்களும் ஒரு ஒப்பீடு. விஜயலட்சுமி மற்றும் seeman. தமிழக அரசியலில் மிக அண்மையில் பெரும் பரபரப்புகளை கிளப்பிய பெண் நடிகை விஜயலட்சுமி. இவரளவுக்கு எந்த நடிகையுமே வெளியே வந்ததில்லை, சர்ச்சைகளில் சிக்கியதுமில்லை. ஆனாலும் உச்ச நீதிமன்றம் வரை சென்றுவிட்ட இவரது குற்றச்சாட்டுக்கள் மக்களிடமோ நீதிமன்றங்களில் கூட பெரிதாக ஈடுபடாமல் போனதன் காரணம் அவரின் மீதான நம்பிக்கையின்மைதான். அதாவது லேக் ஆஃப் கிரெடிபிலிட்டி. விஜயலட்சுமியின் ட்ரேட்மார்க் வேலை எதிராளிகள் குறித்து மிகவும் காட்டமான முகம் சுளிக்க வைக்கும் வீடியோக்கள் வெளியிடுவது. இவர் seeman மீது வைத்த குற்றச்சாட்டுக்கள் பகீர் ரகம் குற்றச்சாட்டுக்கள். ஒருவர் மீது என்றால் அனுதாபம் வரும், ஆதரவு கிடைத்திருக்கும். இவரது வீடியோ பிளாக்மெயில் தாக்குதல்களில் சிக்கியவர்கள் பலர். அனைத்துக்குமே ஆதாரமாக இவரது வீடியோக்கள் பல. இவரை பற்றிய வீடியோக்களும் கூட கன்னடத்திலும் தமிழிலும் இணையத்தில் உள்ளன. அவரும் அது குறித்து கவலைப்படுவதில்லை. பணம் வந்தால் போதும் என்பதில் குறியாக இருப்பார். பணம் கிடைத்தால் அது தீரும் வரை அவரை இணையத்தில் பார்க்க முடியாது. பின்னர் மெதுவாக வருவார், வேகம் எடுப்பார். சில வேளை எதிராளிகளை கேவலமாக திட்டுவார். அடுத்தவர்கள் தன்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பது குறித்து கவலைப்படுவதில்லை. எதிராளிகள் கவனிக்காதது போல புறக்கணித்தால் அவர்களது உறவினர்களை இழுத்து வசைப்பாடுவார். தனது திட்டுக்களை நிறுத்த வேண்டுமாயின் பணத்தை கண்ணில் காட்டு, இல்லையா இன்னும் மோசமாக அர்ச்சனை நடக்கும், பார்க்கிறாயா என்பது போலவே நடந்து கொள்வார். இவரது குற்றச்சாட்டுக்களில் முக்கியமாக seeman விடயத்தில் நிரூபிக்க முடியாத பொய்கள் இருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தாலி கட்டினார் என்று அன்று இறை நம்பிக்கை இல்லாமல் பெரியார் கூட்டத்தில் இருந்த seeman குறித்து சொன்னார். அந்த தாலி எங்கே என்று அவரும் சொல்லவில்லை, யாருமே கேட்கவும் இல்லை. மேலும் ஏழு முறை கருக்கலைப்பு போன்ற சாத்தியமில்லாத மருத்துவ உதவி பெற்றுக்கொண்டதற்கான சான்றுகள் இல்லாத செய்திகளையும் சொன்னார். இதுபோன்ற கதைகளை சொன்னால் பணம் விரைவாக வரும், எனக்கென்ன வந்தது என்று கருதி இருக்கக்கூடும். முக்கியமாக இவரது செயல்பாடுகள் பிளாக்மெயில் வகையானது என்றால் மிகையாகாது. நவீன முறையில் சொல்வதானால் பிளாக் வீடியோ வீடியோ வெளியிட்டு எதிராளிகளை மிரட்டுவது. இவர் யாரை குறிவைத்தாரோ அவர்கள் பொறியில் சிக்கிய எலிகள் போல தவிப்பார்கள். ஏனெனில் அவர்களது குடும்ப வாழ்வு, சமூக நிலை குறித்து இவர் கவலைப்படுவதில்லை. அவரிடம் இழக்க எதுவும் இல்லை. மயிரால் கட்டி மலையை இழுத்தால் வந்தால் மலை, போனால் மயிர் என்பது இவர் விடயத்தில் பொருந்தும். அடிப்படையில் நடிகை என்பதால் அவரது வீடியோக்களில் கோபம், அழுகை, பிரிவு சோகம், தற்கொலை மிரட்டல் என பல வகை திறமைகள் வெளிப்படும். இவரது பின்னணி புரியாமல் பார்ப்பவர்களுக்கு பெரும் அனுதாபம் வரக்கூடிய வகையில் இருக்கும். முயல்வின் பயனாக கைமேல் பணம் கிடைத்தும் அமைதியாகிவிடுவார், மீண்டும் பண தேவை எழும் வரை. இருப்பினும் அதிர்ஷ்டவசமாக இவர் சட்டத்தின் கைகளில் சிக்கவில்லை. கர்நாடகத்தில் ஒரு கேஸ் விடயத்தில் கொஞ்சம் ஓவராக நடந்து சட்ட சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் நிலை வந்தபோது எதிர்த்தரப்பிடம் மன்னிப்பு கேட்டு தப்பிக்கொண்டார். அத்துடன் அந்த பைலை மூடிவிட்டார்.
அடுத்ததாக சீமானின் பைலை எடுத்தார். ஆரம்பத்தில் பணம் பார்த்தார் என்பதை மறுக்க முடியாது. இது பணம் காய்க்கும் மரம் என்பதனையும் புரிந்து கொண்டார். இடையே அரசியல் காரணங்களுக்காக இழுத்து வரப்பட்டு தான் பிறரது அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்தப்படுவது புரிந்து முரண்பட்டு கொடுத்த முறைப்பாட்டினை மீளப் பெற்றுக்கொண்டு வெளியேறினார். அதேவேளை இவர் எல்லை மீறி நடந்து கொள்கிறார் என்பதனை புரிந்து கொண்ட seeman தரப்பு உற்சாராக இவரும் அமைதியாவதும் அரசியல் நோக்கத்துடனான உசுப்பேத்தல்களினால் வீடியோ வெளியிடுவதனை தொடர்கிறார். மீடியா முன்னிலையில் கொடுத்த முறைப்பாட்டினை மீளப் பெறுவதாக எழுதி கொடுத்துவிட்டு உயர்நீதிமன்றம் பலமுறை அழைத்தபோதும் செல்லாமல் இருந்தவர் இப்போதும் உச்ச நீதிமன்றம் போகாமல் தனது வாதத்தினை வழக்கம் போலவே சோசியல் மீடியாவில் வைக்கிறார். சீமானுடன் சேர்ந்து இருந்தது உண்மையாக இருக்கலாம். இளவயதில் seeman இவர் மேல் காதல் கொண்டும் இருந்திருக்கலாம். கல்யாணம் செய்யவும் நினைத்திருக்கலாம். ஆனால் seeman சினிமாவில் இருந்து விலகி ஈழத் தமிழர் விவகாரம், அரசியல், சிறை என வழி மாறியதால் விஜயலட்சுமி இவர் மேல் நம்பிக்கை இழந்து பெங்களூர் சென்று விட்டார் என்பது யாருக்கும் புரியக்கூடிய நிதர்சனம். நல்ல வளமான வாழ்க்கையினை எதிர்பார்த்து சினிமாவில் நடிக்க வரும் ஒரு பெண் சினிமாவில் இருந்து விலகி அரசியலால் சிறைக்கு சென்றவரை மீண்டும் மீண்டும் செல்ல தயாராக இருந்தவரை நம்பி காத்திருந்திருக்க வேண்டும் என்பதை யாரும் சொல்லப் போவதில்லை. ஆகவே seeman அல்ல, இவரே சீமானை வெட்டிவிட்டு சென்றவர் என்பதே உண்மையாகிறது. அவரின் அந்த முடிவு சரியானது, விவேகமானது. ஆனால் அவரது சீமானுக்கு முன்னான அனுபவங்கள் போலவே பின்னான அனுபவங்களும் கசப்பானவை, போராட்டம் மிக்கவை. அவருக்கு கர்நாடகாவில் சிறப்பான மனவாழ்வு அமைந்திருந்தால் சகலமும் மறக்கப்பட்டிருக்கும். அவ்வாறு அமையாமல் போனதே இன்றைய சீமானை இலக்கு வைக்கும் நிலைமைக்கு காரணம் எனலாம். seeman அரசியலில் முக்கியத்துவம் பெற்று வருவதால் அவரால் பணத்துக்காக அல்லது பிறரின் அரசியல் நோக்கத்துக்காக இலக்கு வைக்கப்படுகிறாரோ என்று தோன்றுகிறது. ஆனாலும் seeman விடயத்தில் கூட அனுதாபம் காரணமாகவும் இவரது வாயினை மூடிவிடும் நோக்கமாகவும் இவரது பண தேவைகள் நிறைவேற்றப்பட்டிருந்தன என்பது வெளிப்படையானது. ஆனாலும் கரும்பு இனிக்கிறதே என்று அடிமரத்தினையும் புடுங்க முயன்ற இவரது முயல்வு உச்ச நீதிமன்றில் போய் நிறுத்தியிருக்கிறது. சீமானுக்கு முன்பும் பின்பும் வேறு பல ஆண்களும் இவரது வாழ்வில் குறுக்கிட்டுள்ளனர் என்று தெரிகிறது. வேறு ஒருவருடன் திருமண நிச்சயதார்த்தம் வரை சென்றிருந்ததும் உண்மை. seeman மேலே வைக்கும் அதே வகையான குற்றச்சாட்டுக்களை வேறு ஆண்கள் மீதும் வைத்துள்ளார் என்பது கவனிக்கத்தக்கது. இப்போதைய வழக்கு இவர் கொடுத்த முறைப்பாட்டில் நடக்கவில்லை.
இவரது முறைப்பாட்டினை மீளப் பெற்றுவிட்டதால் அதன் மேல் பதிவான ஒரிஜினல் எஃப்ஐஆர் நீக்குவது குறித்தது. இது அடிப்படையில் ஒரு சிக்கலில்லாத வழக்கு. ஆனால் சில அரசியல் நோக்கங்கள் இதனை சிக்கலானதாக காட்டியது. சென்னை உயர் நீதிமன்று இது குறித்து கொடுத்த வழிகாட்டுதல்களை அரசியலுக்கு பயன்படுத்த முயன்ற அரசியல்வாதிகள் பெரும் மீடியா வெளிச்சம் பாய்ச்ச சீமான் உச்ச நீதிமன்றம் சென்றுள்ளார். ஒரு திருமண பந்தம், குடும்ப உறவில் உள்ள ஒருவர், அதுவும் அரசியலில் உள்ள ஒருவர் அனுதாபம் தேடும் வகையில் பகிரங்கமாக நான் அல்ல, விஜயலட்சுமிதான் தன்னை வெட்டிவிட்டு சென்றார் என்று சொல்ல முடியாது. சொன்னாலும் யாரும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. வழக்கு இப்போது இந்திய உச்ச நீதிமன்றில் உள்ளது. உச்ச நீதிமன்றில் இந்த வழக்கினை விசாரிக்கும் பெண் நீதிபதி கர்நாடக மாநில உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர். இதுவே சீமானை எதிர்க்கும் சில அரசியல்வாதிகளின் எதிர்பார்ப்புக்கு மாறான இடைக்கால தடைக்கான காரணமாக இருக்கலாம் என்பது சில பத்திரிகையாளர்கள் கணிப்பு. சமாதானமாக போக முயலுங்கள் என்று உச்ச நீதிமன்றம் கொடுத்த அறிவுரையை தவறாக புரிந்து பெரும் பணம் கேட்கலாம் என்று இருந்த விஜயலட்சுமி அவ்வாறு யாரும் பேச வரவில்லை என்றதும் வழமை போலவே வீடியோ வெளியிட்டு அழுத்தம் கொடுக்க முனைகிறார் என்று தெரிகிறது. ஆனாலும் வழக்கு உச்ச நீதிமன்றில் இருக்கும்போதே எதிர்த்தரப்புக்கு எதிராக வீடியோ வெளியிடுவது அசட்டுத்தனமானது மட்டுமல்ல, வழக்கின் போக்கில் எப்படியான தாக்கத்தினை கொடுக்கும் என்று தெரியவில்லை. இதுபோலவே சினிமாவில் இருந்த புகழ்மிக்க இரு ஆண்கள், அதுவும் அமெரிக்காவில் பெண்களினால் சிக்கி சின்னாபின்னமாகிய கதைகளையும் அதிலிருந்து மீண்டார்களா மாண்டார்களா என்பதனை பார்த்து சீமான் மீள்வாரா என்பதனையும் இறுதியாக பார்க்கலாம். முதலில் டிவைன் பிரவுன் மற்றும் நடிகர் Hugh Grant குறித்து பார்ப்போம். தென் இந்திய நடிகர்களுக்கு வரும் பாலிவுட் கனவு போலவே பிரிட்டிஷ் நடிகர்களுக்கும் ஹாலிவுட் கனவு வரும். இது சார்லி சாப்ளின் காலத்தில் இருந்தே உள்ளது. இவ்வகையில் Four Wedding and a Funeral படத்தில் நடித்த Hugh Grant என்னும் ஆங்கில நடிகரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு லண்டனிலிருந்து ஹாலிவுட் கிளம்பி சென்றார். புதிய படமொன்றில் நடிக்க ஒப்பந்தம் போட்டு ஷூட்டிங் ஆரம்பிக்க சில நாட்கள் இருந்தன. ஒருநாள் மாலை மனிதர் ஜாலியாக வெளியே கிளம்பினார். விலை உயர்ந்த வாடகை காரில் லாஸ் ஏஞ்சல் தெருக்களில் ஓடிச் சென்றார். வீதி ஓரமாக பாலியல் தொழில் செய்யும் பெண்கள் அங்காங்கே நின்று சைகை காட்டி அழைத்துக் கொண்டிருந்தனர். சபலம் தட்டியது. ஒரு கருப்பின பெண் பக்கத்தில் வண்டி நின்றது. ரேட் பேசியதும் பெண் உள்ளே ஏறிக்கொள்ள வண்டி கிளம்பியது. தூரத்தே ஒரு போலீஸ்கார் கவனித்துக் கொண்டிருந்தது. பெண்ணுடன் வீட்டுக்கோ அல்லது ஹோட்டலுக்கோ போனால் அவர்களுக்கு கவலை இல்லை. ஆனால் அது வாடகை கார் என்பதை கவனித்து அதனை பின்தொடர்ந்தார்கள். எதிர்பார்த்தது போலவே ஆள் அரவம் இல்லாத ஒரு இடத்தில் கார் நின்றது. போலீசார் காரை தட்டிய போது அதிர்ந்து போனார் பிரிட்டிஷ்காரர்.
பொது இடத்தில் அநாகரிகமாக நடந்தார்கள் என்ற குற்றம் சாட்டப்பட்டு கைதானார். நல்ல காலமாக போலீசார் சற்று முன்னதாகவே வந்துவிட்டார்கள் போலும். மோசமான நிலையில் பிடிபடாமல் ஐநூறு டாலர் அபராதம் விதிக்கப்பட்டு அத்துடன் தப்பித்துக் கொண்டார். ஆனால் அமெரிக்க வழக்கப்படி போலீஸ் நிலையத்தில் அவரை அவரது கிரிமினல் நம்பருடன் எடுத்த மக்ஷாட் படம் உலகெங்கும் பரவ பிரிட்டிஷ் மீடியாக்கள் அதனை பிடித்துக் கொண்டன. இன்டர்நெட் இல்லாத அந்த காலத்தில் லண்டனின் சன் பத்திரிகை டிவைன் பிரவுன் என்ற அந்த பாலியல் தொழிலாளியை தம்முடன் தொடர்பு கொள்ளுமாறு லாஸ் ஏஞ்சல் நகரத்தில் பல சுவரொட்டிகளை வெளியிட்டது. அப்போதுதான் யார் தனது வாடிக்கையாளர் என தெரிய வந்து ஆச்சரியமடைந்ததாக பின்னர் கூறினார். அந்த பெண்ணும் தொடர்பு கொள்ள ஒரு பத்து அல்லது பதினைந்து நிமிட சந்திப்பினை ஒரு நீண்ட கால தொடர்பில் இருந்தது போலவே இல்லாத பொல்லாத கதைகளை அடித்து விட்டார். மேலும் பல பத்திரிகைகளும் அம்மணியை தொடர்பு கொள்ள ஒரு ஐம்பது டாலருக்காக காரில் ஏறியவர் மீடியாக்களில் தோன்றி பத்து நிமிட கதையை பத்து மணி நேர கதை போல சொல்லி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் டாலர்களை சம்பாதித்தார். புகழ்மிக்க பெவர்லி ஹில் பகுதியில் வீடு ஒன்றினை வாங்கி தனது பிள்ளைகளை பிரைவேட் பள்ளிகளுக்கு அனுப்பும் அளவுக்கு வசதி வந்தது. தனது நரக வாழ்வு ஒன்றிலிருந்து விடுதலை பெற இறைவன் தந்த ஒரு வரம் என்றார் ஒரு நேர்முகத்தில். கிடைத்த சந்தர்ப்பத்தினை வலுவாக பயன்படுத்திக் கொண்ட அந்த பெண்ணை நீதிமன்றுக்கு அழைப்பதோ அவர் சொல்வதில் பொய்கள் அதிகம் என்று சொல்வதோ பிரயோசனமில்லை என்பதை உணர்ந்த நடிகர் கிராண்ட் எனது ஒரு நிமிட தவறான முடிவின் விளைவினை அனுபவித்தேன் என்று வெளிப்படையாக சொன்னது மட்டுமல்ல, அந்த நிகழ்வின் பின்னரே மிகவும் தரம் மிக்க படங்களில் நடித்து புகழடைந்தார். அடுத்து நடிகை ஆம்பர் ஹெர்ட் மற்றும் நடிகர் ஜானி டெப் குறித்து பார்ப்போம். அரேபிய குதிரை போலவே உயரமும் பேரழகும் கொண்டவராக இருந்த அம்பர் ஒரு அமெரிக்க நடிகை. இவர் சேர்ந்து நடித்த தன்னிலும் பார்க்க இருபத்தி மூன்று வயது அதிகமான பைரட்ஸ் ஆஃப் the Caribbean நடிகர் ஜானி டெப் என்ற புகழ்மிக்க ஒருவரை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் திருமணம் செய்து கொண்டார். இரு ஆண்டுகள் இரண்டாயிரத்து பதினேழு வரை ஒன்றாக வாழ்ந்த காலத்தில் ஒருவரை ஒருவர் மற்றவரின் மோசமான குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்டவர் என்று குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தனர். இறுதியில் விவாகரத்து பெற்றுக் கொண்டனர். வெளியுலகை பொறுத்த வகையில் நடிகர் டெப் கடும் வன்முறையாளர் எனவும் ஆம்பர் அதனால் பாதிக்கப்பட்டவராகவும் சொல்லப்பட்டது, நம்பப்பட்டது. இந்த நிலையில் பிரிட்டிஷ் அமெரிக்க கூட்டுத் தயாரிப்பு படமொன்றில் நடிக்க டெப் தயாரானார். Hugh Grant Divine Brown விடயத்தில் மூக்கினை நுழைத்த அதே லண்டன் சன் பத்திரிகை இரண்டாயிரத்து பதினெட்டு ஏப்ரல் மாதம் ஜானி டெப் மிக மோசமான வன்முறையாளர், மனைவியை காயம் வரும்படி அடித்தவர் என்பதை நிரூபிக்கக்கூடிய சான்றுகள் உள்ளன என்றும் அவர் ஒரு பிரிட்டிஷ் அமெரிக்க கூட்டுத் தயாரிப்பான ஃபேண்டாஸ்டிக் பீஸ்ட்ஸ் ஃபில்ம் சீரீஸ்ல நடிக்க தகுதியற்றவர் என்று எழுத லண்டன் உயர்நீதிமன்றில் மான நஷ்ட வழக்கு தொடர்ந்தார் டெப். பத்திரிகை சொன்னதில் தவறு இல்லை, அவர் வன்முறையாளர்தான் என்று லண்டன் நீதிமன்றம் உறுதி செய்ய அவரது பட வாய்ப்புகள் ஒவ்வொன்றாக இல்லாமல் போக துவண்டு போனார் அவர். தான் வன்முறையால் பாதிக்கப்பட்டவர் என்பதை வெளிநாட்டு நீதிமன்று உறுதி செய்ததாக அகமகிழ்ந்து போன அம்மணியும் சும்மா இருக்காமல் தான் ஏதோ சமூக சேவகி போலவும் குடும்ப வன்முறைக்கு எதிரானவர் போலவும் பீலா விட்டுக் கொண்டிருந்தார். ஆனால் பிரிட்டிஷ் நீதித்துறை வேறு, அமெரிக்க நீதித்துறை வேறு என்பதனை மறந்துவிட்டார். இடையில் ஈலான் மஸ்குடன் கூட சுத்திக் கொண்டிருந்தார். பெண்களுக்கு எதிரான வீட்டு வன்முறை குறித்து ரொம்பவே பேசிக் கொண்டிருந்தார். அவர் ஐநா மனித உரிமைகள் அலுவலகத்தில் மனித உரிமைகள் சாம்பியனாக நியமிக்கப்பட்டார். அத்துடன் அமெரிக்க சிவில் லிபர்டீஸ் யூனியனின் ஏ சி எல் யூ தூதராகவும் இருந்தார். சிவில் உரிமைகள் மற்றும் சிவில் உரிமைகளை முன்னேற்றுவதற்காக பணியாற்றினார். உண்மையில் ஆம்பரின் நோக்கம் பணம்தான். விவாகரத்து மூலம் ஜானி டெப்பிடமிருந்து பெரும் பணம் பார்த்து இருந்தார் அவர். பணத்துக்காகத்தான் அவர் திருமணமே செய்திருந்தார் என்று சிலர் கூற, அந்த பணத்தினை தர்மஸ்தாபனம் ஒன்றுக்கு கொடுக்கப் போவதாக அறிவித்திருந்தார். சொன்னவாறே முழுவதுமாக கொடுக்கவில்லை என்பது பின்னர் தெரிய வந்தது. The Washington post பத்திரிகையில் வெளிவந்த ஆம்பர் கட்டுரை, நான் பாலியல் வன்முறைக்கு எதிராக பேசினேன், அதன் காரணமாக நமது கலாச்சாரத்தின் கோபத்தை எதிர்கொண்டேன், அது மாற வேண்டும் என்ற தலைப்பில் அவரது ஒரு கருத்து பதிப்பை வாஷிங்டன் போஸ்ட் வெளியிட்டது. அந்த கட்டுரையில் இவ்வாறு கூறினார்: இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நான் வீட்டு வன்முறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு பொது நபரானேன். மேலும் வீட்டு வன்முறை குறித்து பேசும் பெண்கள் மீது நமது கலாச்சாரத்தின் கோபத்தின் முழு சக்தியையும் உணர்ந்தேன். துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட ஆண்களை நிறுவனங்கள் எவ்வாறு பாதுகாக்கின்றன என்பதை நிகழ்காலத்தில் பார்க்கும் அரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இதன் விளைவாக ஒரு திரைப்பட பாத்திரத்தையும் ஒரு உலகளாவிய ஃபேஷன் பிராண்டிற்கான விளம்பர பிரச்சாரத்தையும் இழந்ததாக அவர் மேலும் கூறினார். பெண்களுக்கு எதிரான வன்முறை சட்டத்தை மீண்டும் அங்கீகரிக்க அமெரிக்க காங்கிரசுக்கு கோரிக்கை வைப்பதாகவும் அக்கட்டுரையில் தெரிவித்திருந்தார். அவர் டெப்பின் பெயரை குறிப்பிடவில்லை. ஆனால் அவர் தனது முன்னாள் கணவரையே குறிப்பிட்டு சொல்கிறார் என்பது வெளிப்படையாக தெரிந்தது. தொடர்ந்த அடிமேல் அடியினால் நொந்து போயிருந்த டெப் பொறுத்தது போதுமென வெகுண்டெழுந்து ஆம்பர் மீது மான நஷ்ட வழக்கு தொடர்ந்தார். வழக்கின் இறுதியில் ஆம்பர் தான் பாதிப்புக்கு உள்ளானதாக கூறிய அனைத்தையும் நீதிமன்றம் நிராகரித்தது. மறுதலையாக குடும்ப வன்முறையினால் டெப் பாதிக்கப்பட்டிருந்தார் என வெளியே தெரிய வந்தது. தான் பாதிக்கப்பட்டதாக ஆம்பர் நாடகம் ஆடியிருந்தார் என்று தெரியவர, ஆம்பர் ஒரு பொய்யர் மட்டுமல்ல, ஆண் மீதான வன்முறையாளர் என வெளியே தெரிந்தது. பெண்ணை தாக்கியவர் என்று சொல்லப்பட்ட நடிகர் பெண்ணால் தாக்கப்பட்டவராக அனுதாபத்துடன் மீண்டு எழுந்து இப்போது புகழுடன் நடிக்கத் தொடங்கிவிட்டார். ஆம்பரின் பொய்மை அம்பலமானதால் யுஎன் மற்றும் ஏ சி எல் யூ ஆகியனவற்றில் இருந்து வெளியேறினார் அல்லது வெளியே அனுப்பப்பட்டார். அமெரிக்காவில் வாய்ப்பில்லாமல் இப்போது ஸ்பெயின் நாட்டில் குடியேறி வாழ்கிறார் அவர். ஆம்பர் விடயத்தில் நடந்தது அவரது எதிர்பார்ப்புக்கு முற்றிலும் மாறானதாக இருந்தது. Hugh Grant, Jonny Debb போலவே சீமானும் விஜயலட்சுமி விவகாரத்தினை கடந்து செல்ல முனைந்தாலும் இந்த விவகாரம் மூன்றாம் நபர்களின் அரசியல் நோக்கம் காரணமாகவும் விஜயலட்சுமியின் பணம் குறித்த பேராசை காரணமாகவும் தொடர்கிறது. தீர விசாரிக்கும் வரை பெண் சொல்வதையே உலகம் நம்பும் என்பது டெப் விடயத்தில் உலகமே பார்த்தது. ஆம்பர் போலவே விஜயலட்சுமியும் பணத்தினை நோக்கமாக கொண்டு இயங்குகின்றார் என்பதை அவரது ட்ராக் ரெக்கார்ட்ஸ் உறுதி செய்கின்றன. ஆம்பர் சமூக சேவையாளர் போன்று காட்டியதை போன்றே இவரும் தனது பெட்ரிடன் சகோதரிக்கு உதவுகிறார் என்பதனை வெளியே தெரிவிக்க விரும்புகிறார் போலுள்ளது. இன்று வேறு சிலரது அரசியல் நோக்கம், அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம் காரணமாக ஆம்பர் போலவே இல்லாத கதைகளை அதன் பாரதூரங்களை அறியாமல் சொல்கிறார் என்றே தோன்றுகிறது. சீமானுக்கு எதிரான அரசியலுக்காக இவரை இழுத்து வந்தவர்கள் வழக்கு உச்ச நீதிமன்று போனதும் தாம் சிக்கிவிடக்கூடாது என கழன்று கொண்டனர். இதனாலேயே தனக்கு உச்ச நீதிமன்றில் சட்ட உதவி செய்ய யாருமே முன்வரவில்லை என விஜயலட்சுமி சொன்னார். ஜானி டெப் போலவே சீமானும் உயர்நீதிமன்றம் போக நடந்த கூத்துக்கள் தமிழகம் அறியும். பிரிட்டிஷ் அமெரிக்க நடிகர்கள் போலவே seeman மேலும் எதிர்மறையான மீடியா வெளிச்சம் விழுந்தது. seeman மேல் அரசியல் நோக்கம் காரணமாகவே இது கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதுவே அவர் மேல் அனுதாபமாக மாறியது. ஆம்பர் அனுதாபம் பெறும் நோக்கில் ஜானி டெப் குடித்துவிட்டு பெரும் கோபத்தில் வன்முறையில் ஈடுபட்டு பியர் பாட்டிலினை தனது பெண் உறுப்பினுள் செலுத்தி தாக்கினார். அது கடுமையான பாலியல் பலாத்காரம் என்று சொன்னதைப் போன்றே விஜயலட்சுமி சொன்ன ஏழு முறை கருக்கலைப்பு கதை விவகாரமும் அமைகிறது. இரண்டு கதைகளையும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் மருத்துவ உதவி பெற்றுக்கொண்டதாக சான்றுகளும் இல்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. ஆம்பரிடம் சட்ட ஆலோசனை பெறக்கூடிய பணவசதி இருந்தது. கருப்பின பாலியல் தொழிலாளி விவகாரத்தில் அவரது சட்ட விவகாரங்களை பேட்டி வாங்கிய பத்திரிகைகள் கவனித்துக் கொண்டன. விஜயலட்சுமியோ அந்த வசதி இல்லாமல் அன்றாடம் காட்சி போலவே இன்று ஏதாவது பணம் கிடைத்தால் போதும் என்று தான் தோன்றித்தனமாக செயல்படுகிறார் போல் உள்ளது. இது கவலைக்குரியது. தமிழக அரசியல் களம் வேறு, உச்ச நீதிமன்ற சட்டக்களம் வேறு என்பது இவருக்கு புரியவில்லையோ என்று தோன்றுகிறது. முன்னது சூழ்ச்சிகள் மிக்கது, பின்னது சட்ட ஆபத்துகள் மிக்கது. ஆனாலும் seeman இந்த பிரச்சனையினை சமாளித்தே அரசியலில் வளர்ந்து வருகிறார். பார்க்கும்போது மூன்று சினிமா துறை ஆண்களும் தம்மீதான பெண்கள் நடவடிக்கைகளின் மூலம் கிடைத்த அனுதாபத்தினால் உச்சம் பெறுகின்றனர்.
ஆம்பர், விஜயலட்சுமி இருவரும் எடுப்பார் கைப்பிள்ளைகள் போல அடுத்தவர் உசுப்பேத்தலில் வாழ்வினை சிக்கலுக்கு உள்ளாகிக் கொள்கிறார்கள் போலுள்ளது. அதேவேளை தனது எல்லை தெரிந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் டாலரினை லம்பாக அடித்துக்கொண்டு செட்டிலான கருப்பின பெண் டிவைன் பிரவுன் தான் இந்த மூன்று பெண்களில் திறமையானவர் என்று தோன்றுகிறது. ஆம்பர் ஹெர்ட் கதை விஜயலட்சுமிக்கு ஒரு படிப்பினையாக அமையலாம். இது குறித்து உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ பாலியல் வன்முறையாளன் பாதிக்கப்பட்ட பெண்களின் காலணிகளை வெற்றி கேடயமாக கொண்டு சென்றவன் இருபது வருடங்களின் பின் தெய்வ செயலால் சிக்கிய கதை. அழுத்துங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை. சந்திப்போம் விரைவில்.